Hi friends, welcome to GP சமையல். இன்றைக்கி பச்சை பயிறு சுக்கா எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் 2.5 கப் பச்சை பயிறு எடுத்திருக்கோம். 4 மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கோம். கருவேப்பிலை கொஞ்சம், புதினா கொத்தமல்லி தழை, ஒரு அரை முறி தேங்காய் துருவியது, தனி மிளகாத்தூள், மல்லித்தூள் கொஞ்சம், மிளகாத்தூள், மிளகு, பெருஞ்சீரகம், சின்ன சீரகம், பூண்டு கொஞ்சம், 3 பெரிய வெங்காயம், கொடை மிளகாய். அவ்வளோதான் தேவையான பொருள். இப்போ எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நீட்டாக சின்ன சின்ன வெட்டணுமா? பச்சை பயிரை அரைச்சி எடுத்துக்கலாம். பச்சைப்பயிறு, தேங்காய், சின்ன சீரகம் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இட்லி சட்டியில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இதெல்லாம் இட்லி குண்டானில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். சின்ன சின்னதாக எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். பூண்டு மட்டும் தட்டி வச்சுக்கலாம். எடுத்து வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். சூடேறினோன்னு சின்ன சீரகம் கொஞ்சம், பெருஞ்சீரகம் கொஞ்சம், மிளகு, பச்சை மிளகா, வெங்காயம் சேர்த்துக்கலாம். நசுக்கி வச்ச பூண்டு சேர்த்துக்கலாம். புதினா கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். தனி மிளகாத்தூள், காஷ்மீர் சில்லி மிளகாத்தூள், மல்லித்தூள், மிளகா சேர்த்துக்கலாம்.
எல்லாம் நல்லா வதங்கின உடனே நம்ம பச்சை பயிறு வேக வச்சது எடுத்து உள்ளே போட்டுக்கலாம். கட் பண்ணி வச்சது. பச்சை பயிறு சுக்கா ரெடி. நம்ம இறக்கிடலாம். பச்சை பயிறு சுக்கா ரெடி. நல்லா உடம்புக்கு நல்லா ஹெல்த்தியானது. இதை மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க.